ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெரின்கோட்டுகாரா பேலஸ் விஷ்ணு மாயா டெம்பிள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சூர் மாவட்டம் கேரளாவில் அமைஞ்சிருக்கு. மிக பார்க்கவே பிரம்மாண்டமான தங்க கோவில் வடிவமைப்பில் இருக்குது. ஆனால் இது ஒரிஜினல் தங்கம் கிடையாது, முலாம் பூசப்பட்ட தங்க கோவில் தான். இதுதான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸு. முதல்ல விஷ்ணு மாயா அப்படிங்கிறது என்னென்னா எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடியவங்க தான் விஷ்ணு மாயா. ஏன்னா சிவனே பிரங்காசுரன் அப்படிங்கிற அசுரனை அழிக்க இந்த விஷ்ணு மாயா அஸ்திரங்களை தான் பயன்படுத்தி அழித்தாங்க. அதே போல் குட்டி சாத்தானும் அதற்கு ஒரு பயனாக விஷ்ணு மாயாவோட சேர்ந்து போரிட்டவங்களில் பிரங்காசுரனை அழிக்க இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமானவங்க. சிவனுக்கும் பெருமாளுக்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்புடையவங்க இந்த விஷ்ணு மாயா. விஷ்ணு மாயா நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியம் நடக்கும். அதே போல் நம்மள்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள் ஏதாவது நமக்கு பில்லி சுனியம் ஏவல் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தீய சக்தியிலேருந்து விடுபட்டு ஒரு நேர்மறையான நம்ம அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து வடிவமைச்சிருந்தாங்க. இது கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை ஆறு மணிக்கே வந்து திறந்துடுறாங்க. காலைல ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கு வரையும் எந்த இடத்துல நடை நடை அடைப்பெல்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓப்பன்லேயே தான் இருக்குது இந்த கோவில். எட்டு மணிக்கு பிறகு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நம்ம விஷ்ணு மாயாவை நீங்கள் இப்போ தரிசிக்கலாம். விஷ்ணு மாயாவை நம்ம பார்த்தவங்களுக்கு அனைத்துமே வெற்றியாக தான் இருக்குது. தனித்தனியாக நம்ம விஷ்ணு மாயாவை சுற்றி வந்து குட்டி குட்டி மூலவர் சிலைகள்லாம், அதாவது பிள்ளையார், ஐயப்பன், அதே போல் கேரளா பாணியில் இருக்கிற எல்லா கடவுள்களையுமே தனித்தனி வடிவமைப்பில் வச்சுருக்காங்க. எல்லாம் தங்க முலாம் பூசினது இல்லை ஐம்பொன் ஆல ஆன கோவில் வடிவமைப்பாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன அப்படின்னா ஒரு மந்திர ஒளி, அதாவது நம்ம உள்ளார போனோம்னாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நமக்கு கிடைக்கிது. இந்த விஷ்ணு மாயாவையே அம்பாக பயன்படுத்தி ராமர் ராவணனை அழித்தார். பத்து தலை கொண்ட அசுரனை அழிக்கிறதுக்கும் இந்த விஷ்ணு மாயா பயன்பட்டாங்க. அதே போல் பிரகாசுரன் அப்படிங்கிற அரசனை அழிக்க சிவனுக்குமே இந்த விஷ்ணு மாயா பயன்பட்டாங்க. இதற்கான ஃபுல் ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதையே ஒரு கதையாகவே இந்த கோவிலில் ஃபுல்லாக தத்துரூபமாக உங்களுக்கு வந்து சிலையாகவே வடிவமைச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த கோவிலில் வந்து யார் யார் ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிறத சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் நம்ம எல்லா ஆக்டர்ஸுமே வந்திருக்காங்க. அங்கே வராதவங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். தனியாக வந்து நிறையா அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு தனித்தனியான வந்து இடங்கள் அமைச்சிருந்தாங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த இடத்துல தங்கம் மாதிரியே தான் இருக்குது. உள்ளே உள்ளே நம்ம போனோம்னா தங்கத்து மேலே நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கோவில். இதுவரையும் நம்ம இப்படி ஒரு கோவிலை நான் கேரளாவில் பார்க்கல. நம்ம ஃபுல்லாகவே கேரளா பாணியில் இருக்கிற ஓடு அமைப்பில் உள்ளது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, தொடர்ச்சியாக நம்ம திவ்ய தேசத்தில். இப்போது இதில் வந்து வேறு மாற வடிவமைப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே ஓரலாக நீங்கள் பாருங்கள்.
அதே போல் விஷ்ணு மாயா எல்லா கஷ்டங்களையும் அனுபவிப்பவருக்கு நிம்மதி அளிக்கும் ஒரு இடம் அப்படின்னா நம்ம இந்த விஷ்ணு மாயா கோவிலுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நிம்மதி கிடைக்கும். அங்கே நம்ம வேண்டிக்கிட்ட காசை வந்து நமக்கு ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம தலையை சுற்றி நம்ம வந்து அந்த காசை வேண்டிட்டு போட்டுட்டு உண்டியலுக்கு நேராக போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே போல் அங்கே வந்தவங்க, அதாவது மலையாளத்துக்காரவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதே ஃபார்மாலிட்டிஸ் தான் வந்து பண்ணாங்க. காசை வேண்டிட்டு தலையை சுற்றி வந்து அந்த உண்டியலில் போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை பிடிச்சிருக்கிற தோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. அதே போல் இந்த கோவிலில் வந்து இல்லாத வசதிகளே இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா எல்லா வசதிகளுமே குடிக்கிற தண்ணீர்லேருந்து டைனிங் ஹாலு தனித்தனியாக இருக்குது. அதில் தான் தீரா குட்டி வந்து நின்று விளையாடிக்கிட்டு இருக்கா. தனியாக நம்ம இப்போ பார்க்குறது ஐயப்பன் சன்னதி, அடுத்ததாக நம்ம பார்த்தது முருகர் சன்னதி, பிள்ளையார் சன்னதி எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ விஷ்ணு மாயாவோட கதை, எப்படி விஷ்ணு மாயா உருவானாங்க, சிவன் வந்து எப்படி உருவாக்குனாரு அப்படிங்கிற கதையை வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு சிலையாகவே வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அதை நீங்கள் அப்படியே நீங்கள் இந்த கதை யார் அப்படிங்கிறத நீங்கள் இந்த கதையை நீங்கள் படிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படியே நீங்களே படித்து பாருங்கள். உங்களுக்கு எல்லா லாங்குவேஜ்லேயுமே இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் வந்து மலையாளம் மூணு மொழியிலையுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம மேக்ஸிமம் பார்த்தோம்னா கேரளாவில் தனித்தனியாக தமிழுக்கும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தது நல்லாவே இருக்குது. ஏன்னா எல்லா மொழி நாட்டவர்களும் அங்கே போகிறதுனால எல்லா லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால் நம்ம படித்த அந்த கதையை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் இந்த கதையை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா நானாக அதை சொல்கிறத விட நீங்களாக அதை படித்து அதை தெரிஞ்சுக்கும் போது நல்லாவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இந்த ஸ்டோரி எதோட முடியுது அப்படின்னா ராமன் ராவணனை அழித்த கதையோட முடியுது. அதோட அந்த சிற்பங்களையும் தனித்தனியாக வந்து செதுக்கி வில்லு, அம்பு, அந்த விஷ்ணுமாயா அஸ்திரம் எல்லாத்தையுமே பயன்படுத்தி அப்படியே ஒரு இதாகவே வந்து ஓவியமாக வந்து வரைஞ்சிருந்தாங்க. பார்க்க வந்து நமக்கு சிலைகளாகவும் தனித்தனியாகவே இருந்தது. தத்ரூபமாக இருந்து நம்ம தொட்டு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு நீட்டாக வந்து செதுக்கியிருந்தாங்க. நம்ம கதையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா விஷ்ணு மாயா எவ்வளோ நமக்கு பவர்ஃபுல் சக்தியை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த கோயிலுக்கு போனவங்களுக்கும் கண்டிப்பாக அதுக்கான வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும். அவசியம் கேரளாவுக்கு போகிறவங்க திருச்சூர் மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த கோவிலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே ரெண்டாவது சப்டிவிஷனாக அதுலேயே வந்து ரெண்டு கோவில் இருக்குது. தனியாக வந்து அந்த இதுக்கு சமாதிங்கிற மாதிரி தனியாக வச்சுருந்தாங்க.
ரெண்டாவது இந்த பக்கமாக நான் நம்ம போனோம் அப்படின்னா குட்டிச்சாத்தானுக்குன்னு தனியாக ஒரு சிலை மாரி அமைச்சிருக்காங்க. நம்ம இதுலேயே விழாக்கில் நம்ம குட்டிச்சாத்தான் கோவிலையும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் அவசியம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டியது விஷ்ணு மாயா, அதற்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற சிவ பார்வதி வந்து சங்காலான அந்த கோவிலையும் நம்ம பார்க்க போகிறோம் தொடர்ச்சியாக. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதிலேருந்து நம்ம இப்போ கோவிலை நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு பக்கத்துலேயே வாசலில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு தூண் மாதிரி இருந்தது இல்லையா, அதுலேருந்தே ஃபுல்லாகவே இந்த கோவில் தான். இதில் நம்ம பார்க்க வேண்டியது சிற்ப வேலைப்பாடுகளும் ஒரு பெயிண்டிங்னால் பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு சிலையுமே வந்து நமக்கு ஒவ்வொரு ஸ்டோரி சொல்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம பக்கத்தில் இப்போ வெளியிலேருந்து பார்த்தோன்னா தெரியும், அந்த கேட்லேருந்து எவ்வளோ பிரம்மாண்டமான தூண் ஒவ்வொன்றுமே வந்து நம்ம ஊரில் நான் இதை இந்த அளவுக்கு நம்ம பார்த்ததில்ல. ஆனால் அந்த அளவுக்கு வடிவமைப்பில் இவங்க பண்ணியிருந்தாங்க. ஒரு நேச்சுரலாக வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அதில் ஒரு யானை இருந்தது. இது உயிரற்ற யானை தான். லாஸ்ட்டாக ஒரு பொம்மை மாதிரி இருந்தது. அதில் தான் வந்து தீராக்குட்டி வந்து விளையாடிட்டு இருந்தா. பார்க்க வந்து ஆனால் எட்டிலேருந்து பார்க்கும்போது நமக்கு உண்மையான யானை நிற்கிற மாதிரியே தான் இருந்தது. இதுலேயும் பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்டிங்ஸும் அப்புறம் வந்து டிசைன் ஒர்க்கும் தான் அதிகமாக இருந்தது. ட்ராயிங்னால் வந்து நம்ம இந்த கோவிலுக்கு உள்ளார போனோம்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருந்தது. ஓகே, இதில் நம்ம ஆப்போசிட் சைடில் மகிஷா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அதில் குட்டிச்சாத்தானுக்குரிய அந்த எருமை மாடு இருந்ததுல அது ஒரு பெரிய சிலையாக வச்சுருந்தாங்க. அப்புறம் விஷ்ணு மாயாவும் சிவனும் சேர்ந்த சிவன் பார்வதி சேர்ந்த மாதிரி அந்த ஒரே சங்கில் வந்து வடிவமைப்பில் இருந்தாங்க. இது இந்த கோவிலினுடைய ஆப்போசிட்டில் இருந்தது. எதிர்த்தாப்புலேயே நமக்கு கருடாழ்வார் வணக்கம் வைக்கிற மாதிரியும் இருந்தது. இப்போ நம்ம அதில் உள்ளதை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். பின்னாடி வந்து அந்த விஷ்ணு மாயா, அதாவது பெனின் கோட்டுகோராவோட தேவஸ்தானம், அதோட அலுவலகம் எல்லாமே வந்து பின்னாடி அமைச்சிருந்தாங்க. இங்கே குளத்துல ஆதிசேஷனோட பெருமாள் வீட்டிருக்காரு. எதிர்த்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தது விஷ்ணு மாயா. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது சிவ பார்வதி விஷ்ணு மாயா சங்கோட அமைச்சிருந்தாங்க. அதே மாதிரி குட்டி குட்டி பிள்ளையார் சிலைகள் வந்து தனித்தனியாக வந்து இசைகள் என்னென்ன இசைக்கருவிகளை கொண்டு வாசிக்க முடியுமோ அதே போல் அமைச்சிருந்தாங்க. அதே சைடில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கருடன் வந்து அதையும் அமைச்சிருந்தாங்க. எல்லாமே கல்லில் செதுக்கின சிலை தான். இந்த இடத்துல விஷ்ணு மாயாவோட பல அவதாரங்கள், விநாயகருடைய பல அவதாரங்கள் எல்லாம் பெயிண்டிங்லாம் வந்து செமையாக இருந்தது. நம்ம இந்த கோவிலுக்கு நம்ம போனோம்னாலே ஒரே இடத்துல நம்ம மூணு பிளேஸை பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய பிளேஸ் வந்து பார்த்தோம்னா குட்டிச்சாத்தான் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் ரொம்ப பார்க்கவே ஒரு மர்மமான அமைப்பில் தான் இருந்தது. ஃபுல்லாக பசுமையாக இருந்தது. நம்ம உள்ளார இருந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் அமைச்சிருந்தாங்க. ஏன்னா முன்னே அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே நமக்கு பார்க்கிங் அதை நம்ம நிப்பாட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். அதில் உள்ளார வந்து நமக்கு மொபைல் அளவு கிடையாது. குட்டிச்சாத்தான் கோயிலில் நம்ம பார்க்க முடியாது. அதனால் நம்ம உள்ளுக்குள்ளே உள்ளதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு திகிலூட்டும் ஒரு பேய் இது பேய் கதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இந்த வீடு அமைப்பு இருந்தது. நம்ம இப்போ இதில் போனோம். ஆனால் உள்ளார வந்து அவ்வளவு இந்த குட்டி சாத்தானுக்காக குறி கேட்குறாங்க நிறைய மக்கள் வந்து, அந்த ஊர் மக்களே நிறையா பேர் கேட்குறாங்க. அதுக்கு தனித்தனியாக வந்து ப்ரைஸ் வந்து நம்ம என்ன கோரிக்கையோ அதுக்கு ஏற்றாப்புல வந்து நம்மள்ட்ட காசு வந்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. அதே போல் காணிக்கையாக வந்து பலாப்பழத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் ஆஃபீஸ் ரூமு. ஆஃபீஸ் ரூமில் பார்த்திங்கன்னா டோக்கன் வாங்கிக்கிட்டு அந்த லிஸ்ட்டில் வந்து ஒன் பை ஒன்னாக நமக்கு வந்து குறி சொல்லுவாங்களாம். தேவைப்படுறவங்க நம்ம அந்த இடத்துல போய் அதை பார்த்துக்குவாங்க. இதில் பேக் சைடில் எங்கே இருக்கார் அப்படின்னா சைடில் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த மண்டபத்துலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே குட்டி சாத்தானோட கோவில் தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கூரை போன்ற அமைப்பு இருந்தது பார்த்தீங்களா, இது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் குட்டி சாத்தான் கோவில். அப்போதைக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருந்ததுனால நமக்கு போ போக அலோடு கிடையாது. அதுவும் மொபைல் அங்கே யூஸ் பண்ணுறதுக்கும் அலோடு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரளாவில் இருக்கிற மேக்ஸிமம் முக்கியமான கோவில் எல்லாத்தையுமே போட்டாச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அவசியம் நீங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும் வேறு ஏதாவது உங்களுக்கு கோவில் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.